அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? ஹோப் எல்லோரும் நல்லா இருப்பீங்கன்னு சொல்லி நினைக்கிறேன். இது வந்துட்டு லாஸ்ட் சனிக்கிழமை ஈவினிங்லேருந்து சண்டே வரைக்கும் எடுத்த vlog. வாங்க வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். சாட்டர்டே ஈவினிங் இப்போ ரொம்ப ட்ரெண்டிங்கில் இருக்க watermelon icecream தான் ட்ரை பண்ணியிருந்தேன். அதுக்கு வந்துட்டு ஒரு ரெண்டு கப் அளவுக்கு வந்துட்டு சர்க்கரை எடுத்து நல்லா ஃபைன் பவுடராக வந்து பொடிச்சு எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு watermelon எடுத்து நல்லா க்ளீன் பண்ணிவிட்டு வெட்டி எடுத்துக்கிட்டேன். அப்புறம் நல்லா பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு அது ஒரு மிக்சியில் போட்டு நல்லா அரைச்சி எடுத்துக்கிட்டேன். watermelon வந்து நாட்டுக்காய் கிடைக்கல, மழை வரதால என்னமோ தெரியல, பெங்களூரில் வந்துட்டு கிடைக்கல நான் இருக்கிற ஏரியாவில். அதனால வந்துட்டு ஹைப்ரிட் தான் வாங்கிட்டு வந்திருந்தோம். அதை கட் பண்ணி நல்லா ஜூஸ் போட்டு எடுத்து வச்சுக்கிட்டு icecream பண்ணுறதுக்கு வந்துட்டு பேஸ் வந்துட்டு அமுல் ஃப்ரெஷ் க்ரீம் தான் யூஸ் பண்ணியிருந்தேன். லாஸ்ட் டைம் வந்துட்டு மில்கி மிஸ்ட் எடுத்திருந்தேன். அந்த ஃப்ளேவர் வந்துட்டு எனக்கு நல்லா மில்க் வாசம் வந்த மாதிரி இருந்துச்சு. அதனால அது எனக்கு அவ்வளோ செட் ஆகலை. அதான் இந்த வாட்டி அமுல் ஃப்ரெஷ் க்ரீமில் ட்ரை பண்ணலான்னு சொல்லிட்டு இதை வாங்கியிருந்தேன். அதில் வந்துட்டு ஒரு அரை லிட்டர் போல் எடுத்துட்டு அஞ்சு நிமிஷம் போல் அடித்து எடுத்துக்கிட்டேன். அது அடிக்கிறதுக்கு முன்னாலே வந்துட்டு அந்த பவுலையும் அந்த நம்ம அடிக்கிறோம்ல பிளெண்டரோட அந்த கம்பியுமே வந்துட்டு ஒரு ஒரு மணி நேரம் போல் ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திருந்தேன் சில்லுன்னு. அப்போ தான் வந்து நல்லா ஸ்டிப்பிக்கில் வந்துட்டு க்ரீம் வரும் அப்படிங்கிறதால. அதுக்கப்புறம் நம்ம பொடிச்சு வச்சிருந்தோம்ல சர்க்கரை, அதையுமே சேர்த்துட்டு ஒரு பத்து நிமிஷம் கை விடாமல் அடிச்சுக்கிட்டேன். அடிக்கும் போது நல்லா நமக்கு ஸ்டிஃப் பீக்கில் வந்துட்டு க்ரீம் கிடச்சிருந்துச்சு. ஏன்னா நம்ம வந்துட்டு வாட்டர் மெலனை அப்படியே ஃப்ரெஷ் ஜூஸாக சேர்க்க போகிறதால திரும்ப சேர்த்து அடிக்கும் போது நல்லா வந்து தண்ணியாக மாறிடும். அதனால நல்லா ஸ்டிப் பீக்கில் அடித்து எடுத்தால் தான் ரெண்டும் சேர்ந்து அடிக்கும் போது ஓரளவு வந்து திக்காக கிடைக்கும் அப்படிங்கிறதால நல்லா ஸ்டிப் பீக்கில் போட்டு அடித்து எடுத்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் வந்துட்டு நிறைய க்ரீம் இருந்துச்சு. சரி நம்ம வந்துட்டு cone icecream ட்ரை பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு இன்ஸ்டண்ட்டாக பாதி எடுத்து வந்துட்டு வெண்ணிலா எசன்ஸ் போட்டு வெண்ணிலா ஐஸ்கிரீமாக மாற்றிட்டேன். பாதி வந்துட்டு கொக்கோ பவுடர் போட்டு சாக்லேட் ஐஸ்கிரீமாக மாற்றிட்டேன். மாற்றிட்டு நல்லா திக்காக எடுத்து வச்சுட்டு ஒரு மணி நேரத்தில் எடுத்து சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் போட்டு மேலே வந்து கவர் வச்சுக்கிட்டேன். அப்போ தான் நமக்கு ஐஸ் கிறிஸ்டல் ஃபார்ம் ஆகாத க்ரீம் வந்து நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக கிடைக்கும். இந்த மாதிரி டைட்டாக மூடி ஃப்ரீசரில் வந்துட்டு ஒரு ரெண்டு மணி நேரம் போல் வந்துட்டு வச்சு எடுத்துக்கிட்டேன். இதே மாதிரி சாக்லேட் ஐஸ்கிரீமே ரெடி பண்ணிக்கிட்டேன். அது கூட வந்து கொஞ்சமாக சாக்கோ பவுடர் சேர்த்துக்கிட்டு நல்லா வந்துட்டு பிளெண்ட் பண்ணிவிட்டு ஒரு பாக்ஸில் போட்டு ஏர் டைட்டாக மூடிட்டு வந்து ஃப்ரீசரில் ரெண்டு மணி நேரம் போல் வச்சு எடுத்திருந்தேன். இது ரெண்டுமே ரெடி பண்ணிக்கிட்டு நம்ம ரெடி பண்ணியிருந்தோம்ல மீதி க்ரீம் இருந்துச்சு. அதில் தான் நான் வந்துட்டு watermelon icecream ரெடி பண்ணியிருந்தேன். நம்ம ரெடி பண்ணியிருந்த ஜூஸ் வந்துட்டு அதில் ஊற்றிட்டு நம்மளுக்கு தேவையான அளவுக்கு வந்துட்டு ஊற்றிக்கலாம். நம்மளுக்கு எவ்வளோ வந்துட்டு திக்னஸ் தேவையோ அதே அளவுக்கு ஊற்றிட்டு அப்புறம் கொஞ்சமாக watermelon வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி சேர்த்துக்கிட்டேன். அப்பப்போ எடுக்கும் போது சாப்பிடும் போது நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால இதையும் ஒரு ஏர் டைட்டான பாக்ஸில் ஊற்றிட்டு ஃப்ரீசரில் வந்துட்டு ஒரு எட்டு மணி நேரம் போல் வச்சு எடுத்திருந்தோம். இது வந்துட்டு கொஞ்சம் லிக்விடாக இருந்ததில் எட்டு மணி நேரம் தான் வச்சு எடுக்கணும், இல்லைனா வந்து திக்காகாது. எல்லா ஐஸ்கிரீமையும் வந்துட்டு செட் பண்ண வச்சுட்டு நான் வந்துட்டு கோன் ஐஸ்கிரீமுக்கு கோன் வந்து ரெடி பண்ணியிருந்தேன் வீட்லேயே. அதுக்கு வந்துட்டு ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கரு மட்டும் தனியாக எடுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் ஒரு பவுலில் வந்துட்டு அரை கப் அளவுக்கு சர்க்கரை, அதே அளவுக்கு வந்துட்டு மைதா மாவு, அப்புறம் நம்ம ரெண்டு முட்டையோட வெள்ளைக்கரு எடுத்திருந்தோம் பார்த்தீங்களா, அதையும் சேர்த்துட்டு அதில் வந்துட்டு ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் அளவுக்கு வந்து நெய் சேர்த்துக்கிட்டேன். அதுக்கப்புறம் இனிப்பை எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு பிஞ்ச் அளவுக்கு வந்துட்டு உப்பு சேர்த்துக்கிட்டு நல்லா இந்த மாதிரி பேட்டர் மாதிரி மிக்ஸ் பண்ணி எடுத்துக்கிட்டேன். மிக்ஸ் பண்ணதுலேருந்து ஒரு கரண்டி அளவுக்கு எடுத்து பேனில் வந்துட்டு ஊற்றி இந்த மாதிரி வட்டமாக வந்து சுற்றி எடுத்துக்கிட்டேன். கையாலேயே சர்க்கிள் மோஷனில் இந்த மாதிரி தோசை மாதிரி இருக்கணும். எண்ணெய் எதுவுமே சேர்க்கக்கூடாது, இப்படி நார்மலாக தான் செய்யணும். அதுக்கு வந்து ஸ்டவ் ஆன் பண்ணி இந்த மாதிரி வச்சு தோசை மாதிரி வந்துட்டு சுட்டு எடுத்துக்கிட்டேன். தோசை மாதிரி வந்த பிறகு வந்துட்டு ஒரு துணி மேலே வச்சு சுட சுட இருக்கும் போதே வந்துட்டு இந்த மாதிரி கோன் மாதிரி சுற்றி எடுத்துடணும். இல்லைன்னா வந்துட்டு நமக்கு ஃபோல்டு பண்ண வராது. எடுத்த ஒரு தேர்ட்டி செகண்ட்ஸ்லேயே வந்து நல்லா கிறிஸ்பியாக மாறிடுது. இந்த மாதிரி வந்துட்டு ரோல் பண்ணிட்டு அடியில் வந்து நல்லா டைட்டாக பிடிச்சிக்கணும். அப்போ தான் வந்து ஜாயின் ஆகும் எல்லாம். இந்த மாதிரி கோன் மாதிரி வந்த பிறகு வந்துட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சிருந்தாலும் icecream, வெண்ணிலா, சாக்லேட்டு அதை வச்சு தான் சாப்பிட்ருந்தோம். டேஸ்ட் வந்து நல்லா இருந்துச்சு. அந்த கோனோட டேஸ்ட் வந்துட்டு எப்படி இருந்துச்சுன்னா, நம்ம அச்சு முறுக்கு வாங்கி சாப்பிட்டோம்ல கடையில், அந்த டேஸ்ட்டில் இருந்துச்சு. நம்ம கடையில் வாங்குற அந்த கோன் டேஸ்ட்டில் இல்லை, பட் டேஸ்ட்டாக தான் இருந்துச்சு சாப்பிட்றதுக்கு. icecream வந்துட்டு செட் பண்ண வச்ச ரெண்டு மணி நேரத்தில் எடுத்து சாப்பிட்ருந்தோம். அவ்வளோ வந்து செட் ஆகலை. செட் பண்ண வச்ச ரெண்டு மணி நேரத்தில் எடுத்ததால க்ரீம் வந்துட்டு icecream டேஸ்ட்டில் இல்லை, நம்ம கேக்கில் க்ரீம் இருக்கும் பார்த்தீங்களா, அந்த டேஸ்ட் தான் இருந்துச்சு. இது வந்துட்டு சண்டே எடுத்தது. காலையில மார்க்கெட் போயிட்டு கிழங்கு, மீன், அதுக்கப்புறம் கொஞ்சம் காய்கறிலாம் வாங்கிட்டு வந்திருந்தாங்க. காலையில் சாப்பிட்றதுக்கே வந்துட்டு கிழங்கா வச்சு அதுக்கு தொட்டுக்கிறதுக்கு வந்துட்டு மீன் குழம்பு வச்சு தான் சாப்பிட்ருந்தாங்க. நான் வந்துட்டு வெறும் கிழங்கு தான் சாப்பிட்ருந்தேன். நான் வந்து மீன் குழம்பு சாப்பிட மாட்டேன் அப்படிங்கிறதால மதியம் லஞ்சுக்கு வந்துட்டு மீன் குழம்பு, ஃபிஷ் ஃப்ரை, அதுக்கப்புறம் ஒயிட் ரைஸ் வைக்கிறது தான் பிளான். அப்போ சடனாக வந்துட்டு பிளான் சேஞ்ச் பண்ணிட்டோம், kuska வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு வேலையும் மிச்சமாகும் இல்லையா, அதனால குஸ்காவே வச்சுருந்தோம். kuska வந்து டேஸ்ட்டாக வர்றதுக்கு வந்துட்டு சில டிப்ஸ் இந்த வீடியோவில் பார்க்கலாம். நம்ம கடையெல்லாம் பார்த்தா தக்காளி சாதம், அப்படி இல்லைன்னா வந்து சிக்கன் பிரியாணியில் போட்ட சாதத்தை தான் வந்துட்டு நம்மளுக்கு குஸ்கான்னு சொல்லி கொடுப்பாங்க. பட் நம்ம வீட்டில் செய்யும் போது அந்த டேஸ்ட் வராது. ஓரளவு அந்த டேஸ்ட் வரணும்னா நம்ம வந்துட்டு ஜீரக சம்பா அரிசி வச்சு யூஸ் பண்ணோம்னா நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானும் வந்துட்டு அன்றைக்கி ஜீரக சம்பா அரிசி தான் யூஸ் பண்ணியிருந்தேன். பிரியாணிக்கு தாளிக்கிற மாதிரி தான் எப்பவும் போல் தாளிச்சிருந்தேன். பட்டை, லவங்கம், ஏலக்காய், அதுக்கப்புறம் வெங்காயம், தக்காளி, பச்சை மிளகாய், தயிர் எல்லாத்தையும் போட்டு தாளிச்சிட்டு ஒரு கிலோ அளவுக்கு நான் பண்ணதால எல்லாமே வந்துட்டு பிரியாணிக்கு எடுத்த அளவு தான் எடுத்திருந்தேன். பட் மசாலா மட்டும் கொஞ்சம் கம்மியாக போடணும். இஞ்சி பூண்டு பேஸ்ட்டுமே கம்மியாக தான் போடணும். ஏன்னா அதிகமாக போட்டோம்னா காட்டமாக இருக்கும். நம்ம நான்வெஜ் சாகம் சேர்க்கும் போது அதில் வந்து ஒரு நீச்சு ஸ்மெல் இருக்கும். அதுக்கு பேலன்ஸ் பண்ணுறதுக்காக நம்ம வந்து கொஞ்சம் அதிகமாக போடணும். பட் இதில் வந்துட்டு நம்ம பிளைனாக தானே செய்கிறோம், அதனால கொஞ்சம் கம்மியாக வந்துட்டு இஞ்சி பூண்டு பேஸ்ட் வந்து சேர்க்கணும். அதுக்கப்புறம் தண்ணி அளவு வந்துட்டு நல்லா ஊறி இருந்தால் ஜீரக சம்பா அரிசிக்கு வந்துட்டு ஒன்றரை கப் அளவுக்கு வந்து தண்ணி சேர்க்கணும். இல்லை நல்லா ஊறாமல் நறு நறுன்னு இருந்துச்சுன்னா ஒன்றே முக்கால் கப் அளவுக்கு தண்ணி சேர்த்து செய்யணும். நான் வந்துட்டு ஒன்றே முக்கால் கப் அளவு தான் சேர்த்தேன். குழந்தை இருக்கா, அவனுக்கும் சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிறதால கொஞ்சம் சாஃப்டாக வெந்து வந்திருந்தால் நல்லாயிருக்கும் அப்படிங்கிறதால. அப்புறம் ஃபிஷ் ஃப்ரைக்கு மாமி தான் வந்துட்டு மசாலா போட்டிருந்தாங்க. ஒரு அடுப்பில் வந்துட்டு kuska வந்துட்டு ஒரு பதினஞ்சு நிமிஷம் போல் வந்துட்டு தம் வச்சுட்டு இந்த பக்கம் வந்துட்டு ஃபிஷ் ஃப்ரை பண்ணியிருந்தேன். ரெண்டுமே வந்துட்டு ரெடியான பிறகு நல்லா சாப்பிட்டுட்டு முத நாளே நம்ம வந்துட்டு watermelon icecream ரெடி பண்ணியிருந்தோம்ல, சரி அதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம்னு சொல்லிட்டு பார்த்துருந்தோம். க்ரீம் வந்துட்டு நல்லா சாஃப்டாக ஸ்மூத்தாக இருந்துச்சு, எந்த ஒரு ஐஸ் கிறிஸ்டலுமே இல்லாமல். இதுக்கு மெயின் காரணம் வந்துட்டு நம்ம ஃப்ரெஷ் க்ரீம் யூஸ் பண்ணியிருந்தோம். இன்னொன்று வந்துட்டு நம்ம கவர் போட்டு வச்சதால எந்த ஒரு ஐஸ் கிறிஸ்டலுமே வந்துட்டு ஃபார்ம் ஆகலை. எடுக்கும் போது வந்துட்டு நல்லா அழகாக பால் மாதிரி வந்துருந்துச்சு ஒட்டாமல். இதோட டேஸ்ட்டுமே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. நம்ம ஃப்ரெஷ்ஷாக வந்துட்டு வாட்டர்மெலனை அரைச்சி போட்டதால அந்த ஃப்ரெஷ் ஃப்ளேவர் அப்படியே இருந்துச்சு. கண்டிப்பாக வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், டேஸ்ட் நல்லாயிருக்கும்.
அவ்வளோதான், இந்த வீடியோ வந்துட்டு இதோட முடியுது. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு சேனலை வந்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.